டிபார்ட்மெண்ட்லேருந்து அவங்களும் வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு விவசாய கருத்தரங்கு இருக்கிறத நாங்கள் கூட்டம் போட்டு வர சொல்கிறோம். ஆனால் நீங்கள் வரவே மாட்டேங்கிறீங்க. என்னங்கிறது உங்களோட குறை என்னன்னு சொன்னால் தானே அவங்களுக்கு தெரியும். அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி மருந்து மாற்றி கொடுப்பாங்க. நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த யூரியாவும் பொட்டாசு டிஏபி இதை தான் எடுக்கிறீங்களே ஒழிஞ்சு மாற்று உரமாக வந்து போட்டால் தான் மண் மாற்றணும். மண் அதே மண் இருந்துச்சுனாக்கா எப்படி உங்களுக்கு நிலம் அதுக்கு விவசாயம் பண்ண முடியும்? ஈல்டு எப்படி கொடுக்கும்? வெயிட்டே வராது இல்லையா? அதுக்காக தான் விவசாய கருத்தரங்கே போடுறாங்க. நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களோட கோரிக்கைகள் என்னங்கிறத அவங்கள்ட்ட சொல்லுங்கள்.
எங்களுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல நாங்கள் காலையிலேருந்து நிறைய ஊருக்கு ஊருக்காக போயிட்டு இருக்கிற விவசாயிங்கெல்லாம் பார்த்து சொல்லிட்டு வந்தோம். இந்த மாதிரி இங்கே ஒரு விவசாய கருத்தரங்கு நடக்குது, நீங்களும் அவசியம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னா. அது நிறைய பேர் வரணுன்னு இருக்காங்க. இனிமேல் தான் கொஞ்சம் வருவாங்க போல இருக்குது. இதனால நீங்கள் ஃபஸ்ட் வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய நன்றி உங்களுக்கு எல்லாத்துக்குமே. இப்போ எங்களை இதை பற்றி பார்த்தீங்கன்னா, எங்கள் நிறுவனம் அப்படின்னாக்கா சில்வர் லைன் உரம். இந்த மேலே பார்த்தீங்கன்னாக்கா சில்வர் பாஸ் அப்படின்னு போட்டிருக்கோம்.
தம்பி இன்னும் ஒரு மூணு கப்பு கொடு.
இது வந்து கம்பெனி பேர் இதுதான்.
டம்ளர்ல கொடு.
இது வந்து சில்வர் பாஸ் அப்படிங்கிற உரம் தான் நாங்கள் நம்ம சொசைட்டிக்கு கொடுத்துட்ருக்கோம்.
கடைசி என்ன டீ எடுத்துக்கோ. என்ன குடி.
சில்வர் பாஸ் அப்படிங்கிற உரம் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கேருந்து வருது அப்படின்னாக்கா எகிப்து நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறோம். எகிப்து, ஜோர்டான் அப்படிங்கிற வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணி தான் இந்த சில்வர் பாஸ் அப்படிங்கிற உரத்தை உங்களுக்கு இந்த சொசைட்டி மூலமாக நான் கொடுக்குறோம். மெயினாக அந்த உரத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ராக் பாஸ்பேட் அப்படிம்பாங்க. இந்த உரத்துக்கு பேர் ராக் பாஸ்பேட். டெக்னிக்கலாக வந்து ராக் பாஸ்பேட். ராக் பாஸ்பேட் வந்து பதினெட்டு பர்சன்ட் பாஸ்பேட் இதில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது வந்து முற்றிலும் ஒரு பாஸ்பேட் உரம். பாஸ்பேட்னா நீங்கள் என்னென்ன பாஸ்பேட் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்கள், நான் அப்போ உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேன். சாதாரண பாஸ்பேட் தான் கேள்விப்பட்டிருக்கீங்களா உரம்னா?
Super super phosphate தான்.
ஆ ஆ சூப்பர் பாஸ்பேட். அடுத்தது
சூப்பர் பாஸ்பேட்டு, அம்மோனியம் பாஸ்பேட்டு,
ஆ அம்மோனியம் சல்பேட். அது ஆ
அது அதுலேயும் பாஸ்போர்ட்னு வருதுங்களே.
ஆ சூப்பர் பாஸ்பேட்னு வரும்.
சூப்பர் சூப்பர் பாஸ்பேட் தான் ஃபேமஸ்.
ம்.
ஆமாம், இதுக்கு பார்த்தீங்கன்னா அது சூப்பர் பாஸ்பேட்டு கெமிக்கல் கலந்தது. இது ராக் பாஸ்பேட்டு. அந்த சூப்பர் பாஸ்பேட்டுக்கும் இந்த ராக் பாஸ்பேட்டுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அந்த சூப்பர் பாஸ்பேட்டில் வந்து பதினாலு பர்சன்ட் தான் பாஸ்பேட் இருக்கும். பதினாலு புள்ளி அஞ்சு தான் பாஸ்பேட் இருக்கும். இதில் வந்து பதினெட்டு பர்சன்ட் இருக்கும். இந்த இங்கே பார்த்தீங்கன்னா இதில் போட்டிருக்கும் பாருங்கள், பதினெட்டு பர்சன்ட் பாஸ்பேட் இதில் போட்டிருக்கோம்.
இந்த இருங்க தாத்தா, இருங்க இருங்க.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த உரம் வந்து மெயினாக வந்து என்ன தயார் பண்ணுவாங்க அப்படின்னா, இதுலேருந்து தான் நீங்கள் டிஏபி கேள்விப்பட்டிருக்கீங்களா? டிஏபி எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கெல்லாம்.
அதுக்கு தான் அவருக்கு தான் சொல்றேன்.
அந்த டிஏபி உரம் வந்து இதுலேருந்து தான் தயார் பண்ணுவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சில்வர் பாஸ் அப்படிங்கிற உரத்துலேருந்து தான் டிஏபி தயார் பண்ணுவாங்க. அதே மாதிரி காம்ப்ளெக்ஸு கேள்விப்பட்டிருப்பீங்க. காம்ப்ளெக்ஸ் என்னென்ன காம்ப்ளெக்ஸ் பண்ணுறீங்க நீங்கள் எல்லாருமே?
காம்ப்ளெக்ஸ் போடுறீங்களா? அது என்ன இருபதுக்கு இருபது காம்ப்ளெக்ஸ் போடுவீங்க, அது கேள்விப்பட்டிருப்பீங்க, அது போட்டுருப்பீங்க. அந்த இருபதுக்கு இருபது காம்ப்ளெக்ஸு, அந்த சூப்பர் பாஸ்பேட்டு, இந்த டிஏபி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் பாஸ் அப்படிங்கிற ராக் பாஸ்பேட் மூலியமாக தான் உங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ராக் பாஸ்பேட்டில் வந்து சல்ஃபரிக் ஆசிட்னு ஆசிட் ஒன்று இருக்கும். அந்த ஆசிட்டை சேர்த்தா டிஏபியாக மாறும், காம்ப்ளெக்ஸாக மாறும், சூப்பராக மாறும். நாங்கள் ஆசிட்டை சேர்க்காம உங்களுக்கு அப்படியே இறக்குமதி பண்ணி கொண்டாந்து கொடுக்குறோம். இன்னொன்று இதில் என்ன இருக்கும் அப்படின்னா கால்சியம் நாற்பத்தி எட்டு பர்சன்ட் கால்சியம் இருக்கும். அதை விட்டு பார்த்தோம்னா மைக்ரோ நியூட்ரியன்ட் இருக்கும், சின்ன சின்ன நுண்ணூட்டங்கள்லாம் அதில் கலந்துருக்கும் இந்த உரத்தில். இந்த உரத்தில் வந்து யூரியா இருக்காது, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ மற்றதெல்லாம் காம்ப்ளெக்ஸ் வந்து யூரியா இருக்கும், இல்லை யூரியா இருக்காது. இது முற்றிலும் பாஸ்பேட் உரம் தான் இந்த உரம். இதில் நீங்கள் யூரியா இருக்காததுனால, நைட்ரஜன் இருக்காததுனால நீங்கள் நைட்ரஜன் மட்டும் யூரியா மட்டும் ஒரு மூட்டை சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இந்த உரம் வந்து நெல்லுக்கு அப்படின்னாக்க ஏக்கருக்கு மூணு மூட்டை போடணும். வாழைக்கு அப்படின்னாக்க ஆறு மூட்டை போடணும். மொதல் வந்து நாலு மூட்டை போட்டுருங்க அடியில். அதாவது மூணாம் மாதம் உரம் வைப்பீங்க எல்லோரும், வாழைக்கு மூணாம் மாதம் உரம் வைப்பீங்க. அந்த மூணாம் மாதம் வைக்கிறப்ப என்ன பண்ணுறீங்கன்னாக்கா ஏக்கருக்கு வந்து அஞ்சு மூட்டை போட்டுருங்க. அடியில் போட்டு போட்டு கலந்து போட்டு அடியில் அஞ்சு மூட்டை, ஒரு மூட்டை ஒரு மூட்டை யூரியா போட்டாங்க போதும். யூரியா போட்டு கலந்து நீங்கள் வாழைக்கு வச்சுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கரும்பு. கரும்புக்கு பார்த்தீங்கன்னா ஆழு கரும்பு இருக்குது பாருங்கள், அது பன்னெண்டு மாதம் பதிமூணு மாதம் ஆகிடும் உங்களுக்கு. அதனால அதுக்கு மட்டும் என்ன பண்ணணும்னா எட்டு மூட்டை இருக்குது ரெக்கமெண்ட் பண்ணிக்கணும். அதுக்கு அது ரெண்டு டைம் வைக்கணும். எட்டு மூட்டையை முதல் நாலு மூட்டையும் அப்புறம் ஒரு நாலு மூட்டையும் இந்த சில்வர் பாஸுங்கிற உரத்தை யூரியா கூட கலந்து போடணும். இதில் யூரியா இருக்காது, அதனால் யூரியா கலந்துக்கோங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதை வந்து என்ன செய்யும் அப்படின்னா அந்த டிஏபி என்ன வேலை செய்யுதோ, நல்லா ஞாபகம் வச்சாங்கன்னா டிஏபி என்ன வேலை செய்யுதோ அதெல்லாம் இந்த சில்வர் பாஸ் அப்படிங்கிற ராக் பாஸ்பேட் உரம் செய்யும். காம்ப்ளெக்ஸ் இருபதுக்கு இருபது காம்ப்ளெக்ஸு, பதினேழு பதினேழு காம்ப்ளெக்ஸு, அந்த பத்தொன்பது பத்து காம்ப்ளெக்ஸ் என்ன காம்ப்ளெக்ஸ் வேலை செய்யுதோ அதையும் இந்த சில்வர் பாஸ் அப்படிங்கிற ராக் பாஸ்பேட் உரம் தான் உங்களுக்கு செய்யும். அதனால் இதெல்லாம் நீங்கள் வைக்கிறப்ப நீங்கள் அந்த உரங்கள் வைக்க வேண்டியதில்லை. டிஏபி காம்ப்ளெக்ஸு அந்த உரம்லாம் வைக்கலை, இது மட்டும் நீங்கள் வச்சாலே போதும். இது கூட யூரியா மட்டும் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். நான் சொன்ன ரேஷியோ பிரகாரம் நெல்லுக்கு வந்து மூணு மூட்டை, இதில் ஒரு மூணு மூட்டை, ஒரு மூட்டை யூரியா. வாழைக்கு அப்படின்னாக்கா எட் ஆறு மூட்டை, கரும்புக்கு எட்டு மூட்டை இந்த சில்வர் பாஸு. இது கூட யூரியா மட்டும் நீங்கள் கலந்து சேர்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா வேறு டிஏபி காம்ப்ளெக்ஸும் வைக்க வேண்டியதில்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரண வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நாங்கள் பார்க்குறோம், அந்த கோடை நடவு நடுறீங்க பார்த்தீங்களா, அந்த நடவு அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பாசி படர்ந்து போயிடும். நல்லா நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய இடத்துல நட்டப்ப என்ன பண்ணுவாங்கனாக்கா அப்படியே வயலில் வந்து தண்ணி நிற்கும், அப்படியே பாசி படர்ந்து போயிருக்கும் அந்த இதில்.
அது வணக்கம். கரண்ட் துணியை காணோம்னு சொன்னேன்.
அது காரணம் என்ன அப்படின்னா இந்த டிஏபி நீங்கள் போட்டு இப்போ நடவு போட்டீங்க டிஏபி, அந்த காம்ப்ளெக்ஸு இதெல்லாம் நீங்கள் போட்டு நடவு நடுறதுனால அது என்ன பண்ணும்னா சல்பூரிக் ஆசிட் என்ன பண்ணும், இந்த வெயிலுக்கு ரியாக்ட் பண்ணும்.
ஆஃபீஸ் அடிச்சுட்டான். மணி நாலு மணிக்கு சொன்னேன். அதான் காணாம என்ன சரி, நான் இப்போ தான் ஆரம்பித்தேன். இல்லை இல்லை இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நாளைலேருந்து தான் போடணும் இருந்தேன். Okay sir, thank you.
அப்போ தான் அது வேலையை காமிக்கும். அப் அப்போ என்ன பண்ணோம்னா அப்படியே பொங்கிக்கிட்டு வந்து அந்த பாசி பூரா படர்ந்து பயிருக்கு ஒளிச்சேர்க்க கீழே உள்ள பயிருக்கு வந்து எந்த ஒளியும் போகாது. சூரிய ஒளி பயிருக்கு அடியில் போகாது, மேலே வேணா இருக்கும், அடியில் போகாது. அந்த பாசி அப்படியே எல்லாத்தையும் என்ன பண்ணும், தடுத்து விடும். அப்போ அது என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஏன் அது மாதிரி வருது அப்படின்னா டிஏபி காம்ப்ளெக்ஸு அந்த மாதிரி உரங்கள் போட்டதுனால தான் அந்த பாசி படரும். ஏன்னா அது காரணம் வந்து அந்த பாஸ்பேட் வந்து ரியாக்ட் பண்ணும், அந்த ஆசிட் வந்து ரியாக்ட் பண்ணும், அதுதான் காரணம். அதனால் நீங்கள் அந்த பாஸ்பேட் அந்த டிஏபி அந்த அதாவது அந்த பாசி படக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம அந்த சில்வர் பாஸ் அப்படிங்கிற உரத்தை நீங்கள் அவசியம் போட்டுருங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, இது கொஞ்சம் பவுடராக இருக்கும். நீங்கள் வந்து எல்லோரும் இப்போ நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க, கொஞ்சம் குருணையாக இருந்தாக்கா அள்ளி வீசுறதுக்கு சௌகரியமாக இருக்கும்னு நினைக்கிறோம். இது வந்து குருணையாகிறதோட பவுடர்னால் கொஞ்சம் சீக்கிரம் வேலை செய்யும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, கொஞ்சம் எருவு கிடைச்சா எருவு கூட கலந்து வச்சுடுங்க. இல்லாட்டி யூரியா கூட கலந்து வச்சு லேசாக தண்ணி தெளிங்க. லேசாக தண்ணி தெளிச்சா போதும். தண்ணி தெளிச்சிங்கன்னா நல்லா அதில் போய் கலந்துக்கும், நீங்கள் கொண்டு போய் போட்டுக்கலாம். இந்த உரம் நீங்கள் சொன்னீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி கூட இருங்க. இந்த சாந்தாவோட சேட்டுன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் வாழைக்காய் வியாபாரம் பண்ண அப்படி அவர் நிறைய அந்த ஏரியாவெல்லாம் வாழை வாழைக்கு போட்டிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு. அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஐநூறு மூட்டை, அதாவது இருபத்தஞ்சி டன்னுமாங்க, அது ரெண்டு டைம் எடுத்துக்கொண்டு போடுவார். ஆனால் வாங்க நான் உட்காருங்க.
தம்பி இன்னும் ஒரு மூணு
அவர் அவர் சொன்னது வந்து நான் கேட்டது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த சில்வர் பாஸு நீங்கள் எவ்வளோ எடுத்து போடுறீங்க, இது விலையும் பார்த்தீங்கன்னா கம்மி தான், நம்ம சொசைட்டியில் இருக்குது அறநூற்றம்பது ரூபா தான் இந்த உரம்.
ஆ.
சார்
இது நீங்கள் ஐநூறு மூட்டை போடுறீங்க, உங்களுக்கு வந்து இடம் அதிகமாக இருக்குது, வாங்கி போடுறீங்க, ரைட்டு. வேறு என்ன இதை நீங்கள் பார்த்தீங்க, இதுலேருந்து உங்களுக்கு என்ன கிடைச்சிது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டப்போ அவர் என்ன சொன்னார்னா, நான் நெல்லுக்கு வாழைக்கு எல்லாத்துக்குமே இந்த உரம் தான் போடுறேன்.
தம்பி ரெண்டு போதும்னு நினைக்கிறேன். ராஜகோபால் அண்ணன் வந்தால் கொடுத்துக்கலாம்.
இதில் என்ன அப்படின்னாக்கா, நம்ம சாதாரணமாக நீங்கள் யூரியாவையும் காம்ப்ளெக்ஸையும் கலந்து போடுறப்ப, சூப்பராக கலந்து போடுறப்ப உடனே போட்டுடணும். இல்லாட்டி என்ன பண்ணும், கலந்த உடனே தண்ணியாக போயிடும், தண்ணியாக போயிடும்.
தண்ணியாக போயிடும்.
கலந்து என்ன பண்ணணும், உடனே போடணும், தண்ணியாக போயிடும். இந்த உரம் அந்த மாதிரி கிடையாது.
இந்தா.
இந்த சில்வர் பாஸுங்கிற உரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கலந்து வச்சு ரெண்டு நாள் கழிச்சு கூட போட்டுக்கலாம், மூணு நாள் கழிச்சு கூட நீங்கள் போட்டுக்கலாம். அது காரணம் என்னென்னா, இதில் ஆசிட் இல்லை, அதுதான் காரணம். அப்போ கலந்து வச்சு அவர் அதான் சொன்னார், நான் என்ன பண்ணுவேன்னாக்கா, இப்போ சூப்பரு இல்லை டிஏபி கூட யூரியா கலக்கிறப்ப தண்ணியாக போயிடுது, இந்த உரம் கலக்கிறப்ப தண்ணியாக போக மாட்டேங்குது. அதெல்லாம் நான் என்ன பண்ணேன், கலந்து வச்சுக்கிட்டு அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு நம்மளுக்கு எப்போ ஆள் கிடைக்குதோ இல்லை எப்போ சௌகரியமாக இருக்கோ அப்போ நான் போட்டுக்கிறேன், அது நல்லா ரிச்சாக இருக்குது, நல்லா அருமையான பாஸ்பேட்டாக இருக்குங்கிறாரு. சரி, வேறு என்ன இருக்குது இந்த ராக் பாஸ், இந்த சில்வர் பாஸ் போடுறதுனால? அவர் என்ன சொன்னார், தண்ணியாக ஓட மாட்டேங்குது, மற்ற உரம் கலந்தால் தண்ணியாக போயிடுது, இது கலந்தால் தண்ணியாக போகலை.
அடுத்த பாயிண்ட்டு இன்னொன்று வேறு என்ன நெல்லில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு கேட்டேன். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நெல் பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்குது, கலர் நல்லா கலராக இருக்குது, அது எப்படி தான் என்னன்னு தெரியல அப்படின்னாரு. வெயிட்டு நல்ல வெயிட்டு கலரு. இது என்ன காரணம் அப்படின்னா, இப்போ சாதாரண நீங்கள் என்ன பண்ணீங்க, ரொம்ப நாளாக வந்து இந்த டிஏபி காம்ப்ளெக்ஸு அந்த மாதிரி உரங்களே போட்டு போட்டு தரையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹார்ட் ஆயிரும், கட்டாந்தர மாதிரி ஆயிடுது. அப்போ என்ன பண்ணுது அப்படின்னா, வேர் வந்து கீழே சரியாக இறங்க மாட்டேங்குது. வேர் சரியாக இறங்கி நல்லா காத்தோட்டம் போனால் தானே உங்களுக்கு நல்லா வேர் தூர் பிடிச்சி வரும். அந்த உரங்கள்லாம் போடுறதுனால அது வேர் சரியாக ஓடாததுனால அது என்ன பண்ணுதுன்னா சரியாக இது வர வர மாட்டேங்குது, தூர் கட்டி வர மாட்டேங்குது. இந்த உரம், இந்த சில்வர் பாஸ் அப்படிங்கிற இந்த ராக் பாஸ்பேட் உரம் போட்டால் நல்லா தூர் கட்டி வரும். அது ஒரு காரணம் அவர் சொன்னது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மெயினாக பாசி படராது. பாசி படராமல் இருக்கிறப்ப நல்ல காத்தோட்டம் ஏறு அந்த வேர் நல்ல இடத்துல போய் அங்கங்கே இருக்கிற சத்துக்களை உறிஞ்சு எடுத்து கொடுக்கும் இந்த உரம். மண்ணில் இருக்கிற இதர சத்துக்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த உரத்தை என்ன செய்யும் அப்படின்னா அதை எடுத்து வச்சு பயிருக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ கொடுக்கும். நீங்கள் மற்ற உரம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு காம்ப்ளஸோ ஒரு யூரியாவே போட்டிங்கன்னா ரெண்டு நாளைக்கு பச்சையாக இருக்கும், மூணாவது நாள் புழு வந்துடும், பூச்சி வந்துடும், அது மாதிரி வந்துடும். இது அப்படி கிடையாது. இது அந்த உரத்தை கூட நீங்கள் கலந்து எருவு கூட கலந்து போடுறப்ப இதோடைய அந்த கருகருப்பு தன்மை பார்த்தீங்கன்னாக்கா பதினஞ்சு நாள் ஆனாலும் இருபது ஆனால் லேட் ஆகும். இப்போ அது இன்னைக்கு போட்டு நாளைக்கு தெரியும் உங்களுக்கு. ஆனால் இதை கலந்து போடுறப்ப என்ன பண்ணணும்னா ஒரு நாலு நாள் அஞ்சு நாளைக்கு மேலே ஆகிடும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பச்சை பிடிக்கும், ரொம்ப நாளைக்கு வரைக்கும் பச்சையாக இருக்கும்.
வச்சுக்கிறேன்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேர் நல்லா ஓடும். வேர் நல்லா ஓடுறதுனால மணிச்சத்து நல்லா பிடிக்குது அப்படின்னு அவர் கண் கூட அவர் சொன்னது. அவர் மெயினாக தான் அந்த சில்வர் பாஸ்ங்கிற உரத்தை போட்டதுனால வே நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கிடைக்குது, வெயிட்டு கிடைக்குது, பதரே இல்லைங்கிறார். பதர் இல்லாத உரம் இந்த சில்வர் பாஸ் ராக் பாஸ்பேட் உரம் அப்படிங்கிறார் அவர்.
தம்பி
இது நெல்லுக்கு. வாழைக்கு பார்த்தீங்கன்னா வாழைக்கு நம்ம அந்த இவர் இருக்கார் பாருங்க, நம்ம பெட்ரோல் பங்க் வச்சுருக்காருல சாமி பேர், நம்ம யார், ஆ சத்தியமுத்து பட்டல். அவரே பார்த்தீங்கன்னா இரநூறு மூட்டை வாங்கியிருக்காரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே வாங்கி போட்டார் அவர்லாம். அவர் வாழைக்கு தான் அவர் போட்டார். அவர் அவங்களாம் என்ன பண்ணுறாங்கனாக்கா வாழைக்கு போடுறப்ப மற்ற உரத்தோட கலந்து போடுறப்ப இது என்ன பண்ணணும்னா தூர் நல்லா வெடித்து வரும். இதில் கால்சியம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு பர்சன்ட் கால்சியம் இருக்கும். நாற்பத்தி எட்டு பர்சன்ட் கால்சியம் இருக்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், வேர் நல்லா ஓடும். என்ன காற்று அடித்தாலும் அது டக்குன்னு ஒடிஞ்சிடாது. சில அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒடிய ஆரம்பிக்கும். இது இந்த காற்றுக்கே ஒடியாது, நல்லா ஸ்ட்ராங்காக அப்படியே நல்லா தூர் விட்ட பண்ணி இருக்கும் வாழைக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வா அதாவது இந்த உரத்துக்கும் மற்ற இது மற்ற நீங்கள் சாதாரண நீங்கள் வாங்கணும்.
மற்ற அதாவது மற்ற ரசாயன உரங்கள்லாம் போட்டிங்கனாக்கா உடனே உடனே பச்சை பிடிங்க, ரெண்டு நாளைக்கு இருக்கும், அப்புறம் மூணு நாள் பூச்சி வரும், அப்புறம் அந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கும். இதை பொறுத்த மட்டும் அந்த மாதிரி கிடையாது. இது தொடர்ந்து ரொம்ப நாளைக்கு வரைக்கும் இருக்கும். அதோடைய அந்த பச்சை கலர் பிடிச்சிட்டு இருக்கும். அதோடைய வேர் நல்லா பிடிச்சிருக்கிறதுனால வேறு நல்லா இருக்கணும். அதோட இது பாஸ்பேட்னால இதெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் பாஸ் அப்படிங்கிறதுல பாஸ்பேட் அப்படிங்கிற உரம் இருக்கிறதுனால. இங்கே நம்ம சொசைட்டியில் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சரி உங்களுக்கு தெரியாது இருந்தாலும் சூப்பர் பாஸ்பேட்டும்பாங்க. ஆக்சுவலாக நீங்கள் என்ன பண்ணிடுறீங்க, இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாங்க, இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு டிஏபி கொடு, என்ன காம்ப்ளெக்ஸ் கொடு, இதை தான் கேட்க சொல்கிறீங்க. நீங்கள் இந்த உரத்தை ஒரு டைம் போட்டு பார்த்தவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும், இது எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறது. இந்த திருவையாறு போங்க, திருக்காட்டூர் ஏரியா போங்க, அங்கேயும் உங்களை மாதிரி ஏரியா தான், எல்லாம் வாழை உள்ள நெல் உள்ள ஏரியா தான். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி கண்ணை மூடிட்டு பத்து மூட்டை இருபது மூட்டை வாங்கிட்டு போவாங்க இந்த பாஸ்பேட் உரத்தை. இந்த மண்ணில் உள்ள பிஹெச்மாங்க, அதாவது காரத்தன்மை அமிலத்தன்மை அப்படிம்பாங்க மண்ணில். அந்த மண்ணே மாற்றிடும் இந்த உரம். தொடர்ந்து ரெண்டு வருஷம் போட்டிங்கனாக்கா ஏக்கருக்கு மூணு மூட்டை. இதை நீங்கள் கூட போட்டாலும் ஒன்றும் ஆகாது. ஏன்னா இது வந்து ஆசிட் கிடையாத உரம் தான். மூணு மூட்டைக்கு நீங்கள் நாலு மூட்டை போட்டாலும் ஒன்றும் ஆகாது, செடியிலே போட்டாலும் ஒன்றும் ஆகாது. இப்போ நீங்கள் மற்ற யூரியாவே ஏதாவது செடியில் போய் போடுங்க, கருகி போயிடும், உங்களுக்கே தெரியும். பொட்டாசு போடுங்க, இலையில போட்டால் கருகி போயிடும். இது அந்த மாதிரி கிடையாது. இதில் கெமிக்கல் இல்லாததுனால பாஸ்பேட் வந்து ரிச்சான பாஸ்பேட்டுங்கிறதுனால கருகாது. அதே மாதிரி என்ன செய்யும் அப்படின்னா மண்ணில் போய் இருந்துட்டு அந்த பயிருக்கு எப்பப்போ தேவையோ, இப்போ உதாரணத்துக்கு நெல்லுக்காக இருந்தாலும் சரி வாழைக்காக இருந்தாலும் அந்த அந்த நெல்லுக்கு அந்த பயிருக்கு அந்த வாழைக்காக இருந்தாலும் சரி நெல்லாக இருந்தாலும் கரும்பா இருந்தாலும் அந்த பயிருக்கு எப்போ தேவையோ, எப்போ அந்த ராக் பாஸ் அந்த இது உரம் தேவையோ அப்போ தான் இது எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஆ தம்பி
இது குளுக்கோஸ் மாதிரி மண்ணிலே கிடக்கும், அப்படியே எடுத்து எடுத்து கொடுத்துட்டே இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு மூட்டைக்கு நாலு மூட்டையை கொண்டு போய் டிஏபி போடுவீங்க, இல்லை காம்ப்ளெக்ஸ் போடுவீங்க, ஏதோ ஒன்று போட்டிங்கன்னு வச்சுங்களேன். அது நீங்கள் எவ்வளோ போட்டாலும் அது வந்து உதாரணத்துக்கு நம்ம மனுஷன் எடுத்துக்கோங்க.
ஆரியமால் ஆரியமால் பன்னீர்செல்வம் சைலேந்திரன்.
இப்போ சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நாலு இட்லி சாப்பிடுவாங்க, இல்லை ஆறு இட்லி சாப்பிடுவாங்க. நம்ம அவங்கள்ட்ட போய் அதுக்கு மேலே சாப்பிடுங்க அப்படின்னா அவங்களால சாப்பிட முடியாது. அதே மாதிரி தான் இந்த பயிருமே. நீங்கள் கொண்டு போய் உரத்தை கொட்டுறதுனால அது எல்லாத்தையும் எடுத்துக்காது. அதுக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும் தான் எடுக்கும். பாக்கி எல்லாம் நீங்கள் செலவு பண்ணுறதெல்லாம் வேஸ்ட்டு, பணமும் வேஸ்ட்டு, அந்த உரத்துக்கு மண்ணை கெடுக்கிறது தான் காரணம். அதனால நம்ம நிறையா உரம் போட்டோம், ஒரு மூட்டைக்கு ரெண்டு மூட்டை போட்டோம். டிபார்ட்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் நாற்பத்தஞ்சு கிலோ யூரியா போடுங்க, இல்லை ரெண்டு மூட்டை போடுங்க அப்படின்னா நம்ம நாலு மூட்டையை கொண்டு கொட்ட வேண்டியது. அது ரெண்டு நாளைக்கு பச்சை நல்லா கிளு கிளுன்னு எங்கே பார்த்தாலும் பச்சையாக இருக்கும். அப்புறம் அடுத்த நாள் அதனால் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பூச்சி அடித்து பயிர் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதுக்கு திரும்ப நம்ம செலவு பண்ணிகிட்டு இருக்கோம் மருந்துக்கு. அதனால இந்த உரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த மண்ணிலே இருந்து அதுக்கு எப்பப்போ தேவையோ அப்போல்லாம் எடுத்து கொடுத்துட்டே இருக்கும். இது அதோட இது ஸ்பெஷாலிட்டி.
இதை பார்த்தீங்கன்னா கரும்புக்கு அடுத்து கரும்பை பொறுத்த பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த ஆலைக்கு கொடுக்குறீங்க பார்த்தீங்களா கரும்பு, அந்த ஆலை கரும்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த பொங்கல் கரும்பாக இருந்தாலும் சரி, இதில் வந்து இந்த பாஸ்பேட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இதில் வந்து சுகர் கேன் ஆராய்ச்சி நிலையத்தில் இந்த ராக் பாஸ்பேட், இந்த சில்வர் பாஸ்பேட் உரத்தை கொடுத்து ஆராய்ச்சி பண்ணதில் இது போட்டதுனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சுகர் கண்டென்ட்டும்பாங்க, அதாவது சர்க்கரை அளவும்பாங்க உங்களுக்கு. அந்த சர்க்கரை அளவு வந்து இது போடுறதுனால நல்லா வித்தியாசம் இருக்குது. சாதாரண சூப்பரு டிஏபி காம்ப்ளெக்ஸ் அது போடுறதுக்கும் இந்த சில்வர் பாஸ் உரம் போடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த சர்க்கரை அளவு அதில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் வச்சுருக்கிறாங்க, கவர்மெண்ட்டில் வச்சுருப்பாங்க ஆலைகளில். அது பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக வந்துடுது அதில். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ கரும்புல எங்கே பார்த்தாலும் சிவப்பு நோய் அது மாதிரி வந்துடுது, நிறைய நோய் வருது அந்த கரும்புல. அந்த நோய் வராமல் இருக்கணும்னா நீங்கள் இந்த சில்வர் பாஸ்ங்கிற உரத்தை போடணும். இது போட்டிங்கன்னா பாதி நோயை நீங்கள் செலவு கட் பண்ணிடலாம். வாழைக்காக இருந்தாலும் சரி, நெல்லுக்காக இருந்தாலும். இப்போ மட்டை காய்ச்சலாம் பாருங்களேன், அன்றைக்கி காலையில் கூட ஒரு தோட்டம் போய் பார்த்தேன், போயிட்டு அங்கே போய் ஒரு அண்ணன் ஒரு தோட்டத்தை போய் பார்த்தேன், எல்லாம் மட்டை காய்ச்சல் வந்து அப்படி பார்த்தீங்கன்னா எல்லாம் கையிலெல்லாம் கருகிட்டு அப்படியே வந்துட்டு இருக்கு, ஃபங்கஸ் அட்டாக் ஆகிக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் போட்டிங்கன்னா அந்த மாதிரி ஆகாது. இது இதை வந்து நீங்கள் அந்த உரத்தை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாழைக்கு நெல்லுக்கு மூணு மூட்டை, வாழைக்கு ஆறு மூட்டை, கரும்புக்கு எட்டு மூட்டை, அந்த மாதிரி ரேஷியோவில் கலந்து நான் சொல்கிற மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா அந்த மட்டை காய்ச்சல் வராது, வேறு அழுகல் அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. நல்லா தண்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். கிழங்கு பார்த்தீங்கன்னா நல்லா அந்த இதோட வாழைத்தண்டோட இது பார்த்தீங்கன்னா நல்லா முதல்ல பெருசாக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், வேர் நல்லா ஓடி இருக்கும். வேர் நல்லா ஓடினாலே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பயிரும் ஊக்கமாக இருக்கும். அங்கே இருக்கிற சத்தை இங்கே எடுத்து கொடுக்கும். மெயினாக வேர் ஓடுறது அது காரணம். த ரொம்ப தூரத்தில் வந்து மண்ணோட சத்துக்கள் இருந்தாலும் அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டே இருக்கும். அதுதான் முக்கியமான காரணம். அது இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேறு மற்ற நீங்கள் நெல்லுக்கு, கரும்பு, வாழை, கடலை எல்லா பயித்துக்கும் வைக்கலாம். இதான் ஒரே வார்த்தையில் என்ன சொல்லிட்டேன், டிஏபி, காம்ப்ளெக்ஸு, சூப்பர் பாஸ்பேட்டு, இதுக்கு மாற்றான உரம் தான் அந்த உரம். இது பேர் சில்வர் பாஸ் ராக் பாஸ்பேட்டுமாங்க, பதினெட்டு பர்சன்ட் அவ்வளோதான். திரும்பவும் நான் சொல்கிறேன், இது போடுறதுனால நீங்கள் டிஏபி போட வேண்டியதில்லை, காம்ப்ளெக்ஸ் போட வேண்டியதில்லை, சூப்பர் போட வேண்டியதில்லை. இது ரிச்சான பாஸ்பேட்டு, யூரியா மட்டும் அதை கலந்துக்கோங்க, அவ்வளோதான். ஏக்கருக்கு மூணு மூட்டைன்னா நெல்லுக்குன்னா ஒரு மூட்டை யூரியா கலந்துக்கோங்க. கலந்து போட்டிங்கனாக்கா பூச்சியே இருக்காது. அடித்து நான் சொல்கிறேன் நான் இதில் இருந்த பூச்சி வர, ஏன்னா அந்த கால்சியம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா, நல்ல இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து எலும்பு நல்லா உறுதியாக இருந்தால் தான் அவன் நல்லா ஓடி ஆடி விளையாடுறதுக்கு எல்லாத்துக்கும் இதாக இருக்கும். இது அந்த மாதிரி இந்த கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால பயிர் நல்லா ஊக்கமாக இருக்கும். நோய் தாக்குதல் இருக்காது, அதிகமாக இருக்காது, தாக்குதல் இருக்காது, நோய் தாக்குதல் சுத்தமாக இருக்காது. வாழைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து வச்சிங்கன்னா மட்டை காய்ச்சல் அதெல்லாம் வரவே வராது. ஏன்னா நல்லா ரிச்சான பாஸ்பேட் இது வெளிநாட்டிலேருந்து உள்ள உரம் தான், இதில் இங்கே இருக்காது. இது இதை வந்து எகிப்து, ஜோர்டான், இஸ்ரேல் இந்த மாதிரி நாட்டிலேருந்து இறக்குமதி தான் பண்ண முடியும். இதை அங்கேருந்து இறக்குமதி பண்ணி அதை ரீஃபைன் பண்ணி அதை சுத்தம் பண்ணி தான் நாங்கள் உங்களுக்கு பவுடராக கொடுக்குறோம்.
வேறு ஏதாவது நீங்கள் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, அடுத்தது கேட்டுக்கலாம். வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க. இந்த அவங்க அவங்க வந்து ஸ்னேகான்னு சொல்லி அவங்களும்.